அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே நாம் கவனம் செலுத்துவது போல சொந்த பந்தங்களை, உற்றார் உறவினர்களை, சக முஸ்லிம்களை உரிய முறையில் நாம் கவனிக்க வேண்டும், இதிலையும் கவனம் செலுத்த வேண்டும் என்ற தொடரிலே பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய் தந்தையரை கவனிப்பதன் மூலமாக மறுமை வெற்றியை உறுதி செய்து கொள்கிறான். தாய் தந்தையரை தொல்லைப்படுத்துவதன் மூலமாக அவன் மறுமை வாழ்வை பாழாக்கி கொள்கிறான் என்ற அளவுக்கு இந்த மார்க்கத்தில் பெற்றோரை கவனிப்பது மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்களை பட்டியல் போடும் பொழுது அல் கபாயிரு அல் இஷ்ராக்கு பில்லா, மனிதர்கள் செய்கிற பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவங்கள் எவை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல். முதன் முதலாக அல்லாஹ்வுடைய இடத்துல வேற யாரையாவது எதையாவது வைத்து விட்டோம் என்று சொன்னால் அதுதான் பாவத்திலே பெரிய பாவம் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது பாவமாக அவர்கள் சொல்கிறார்கள் உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது, தொல்லைப்படுத்துவது, துன்புறுத்துவது, இது இரண்டாவது பெரிய பாவம் என்று சொல்கிறார்கள். இதற்கு பிறகுதான் கொலை, விபச்சாரம், பொய் சாட்சி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போடுகிறார்கள். அப்போ அல்லாஹ்வுக்கு செய்கிற பாவங்களிலேயே பெரிய பாவம் என்று பட்டியல் போட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வருஷப்படுத்தும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறதுக்கு அடுத்த இடத்துல வைத்து ரெண்டாவது இடத்துல வைத்து சொன்னது தாய் தந்தையரை துன்புறுத்துவது. எந்த ஒரு மனிதன் தாய் தந்தையரை துன்புறுத்துகிறானோ அவன் மிகப்பெரிய பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாவம் செய்தவர்களை அடங்கி விடுகிறான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்ப பெற்றோர்களை துன்புறுத்துவது விளையாட்டு போல, மார்க்கத்துக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை போல நம்ம பெற்றோருக்கு சரிக்கு சரியாக நின்று அவங்கள கஷ்டப்படுத்துவது ஒரு பெரிய மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, அது அல்லாஹ் ஒன்றும் கேட்க மாட்டான் என்கிற மனநிலை தான் அதிகமான மக்களிடத்தில் இருக்கிறது. தொழுகை நடத்துகிறார்கள், நோன்பெல்லாம் சரியாக நோக்கிறார்கள், ஹஜ்ஜுக்கெல்லாம் கூட போகிறார்கள், ஆனால் தாய் தந்தையரை கவனிக்கிறதுல கோட்டை விட்டுறாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இது மாதிரி வணக்க வழிபாடுகளை நம்பிக்கை இல்லாத ஒருத்தன் இப்படி செஞ்சால் அதை ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெற்றோர்களை தொல்லைப்படுத்தக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கத்தில் ஈடுபாடாக தான் இருக்கிறார்கள், பார்த்தா தொழுகிறாங்க, எல்லாமே கரெக்டாக செய்கிறார்கள். தாய் தந்தையர் என்ற விஷயம் வரும்பொழுது மாத்திரம் அவங்கள ரொம்ப ஒரு கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம பயந்து கொள்ள வேண்டும், நம்முடைய எல்லா விதமான நன்மைகளும் பாழாகிவிடும், ஒரு பெரிய பாவம் இது. அதே மாதிரி பெரிய பாவம் என்றால் துன்புறுத்துவது என்றால் அடிக்கிறது, உதைக்கிறது, தெருவுலதைக்கு போடுறது, கஞ்சி ஊத்தாமல் இருக்கிறது என்பது மாத்திரம் நினைக்கக்கூடாது. ஏசுவது திட்டுவது கூட பெரிய பாவம் தான். பெற்றோர்களை ஏசுவதையும் திட்டுவதையும் கூட இந்த மார்க்கம் பாரதூரமான விஷயமாக கருதுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஆட்சி பொறுப்பில் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறார், நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மருமகனாக இருக்கிறீங்க, அவங்க குடும்பத்தில் ஒரு நபராகவும் இருந்தீங்க, உலக மக்களுக்கெல்லாம் சொல்லாமல் உங்களுக்கு மட்டும் சிறப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையாவது சொல்லி தந்திருக்கிறாங்களா? ஏன்னா பொதுவாக மக்களுக்கு சொல்லக்கூடிய போதனை தனியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே சொந்த பந்தம்ங்கிற வகையில் உங்களுக்கு ஸ்பெஷலாக எதையாவது சிறப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்களா என்று கேட்ட உடனே அவங்க கடுமையாக கோவப்படுறாங்க. ஏன் கோவப்படுறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை வந்து சொந்தக்காரங்களுக்கு ஒன்று மற்றவங்களுக்கு ஒன்று சொல்லி தந்தது இல்லை. அவங்க சொல்லி தந்த எல்லாமே பொதுவானது தான். இது நீ மட்டும் வச்சுக்க, இது மற்றவங்களுக்கு சொல்லாத, இது ரகசியமான ஞானம், இது மெஞ்ஞானிகளுக்கு மட்டும் உரியது, இது பாமரர்களுக்கு உரியது, இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வந்து ரெண்டு தரத்தில் பிரிக்கவே இல்லை. அவங்க சொன்ன எல்லாமே எல்லாத்துக்கும் உரியதுதான். ஆதத்துக்கும் அலா சவா, அனைவருக்கும் சமமாக நான் அறிவித்து விட்டேன் என்று சொல்வீராக என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலும் சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்று எதை சொன்னாங்களோ அது எல்லாருக்கும் பொதுவாக தான் சொன்னாங்களே தவிர உங்களுக்கு மட்டும் சிறப்பு மார்க்கம் என்று யாருக்கும் சொன்னதில்லை. பெத்த மகளுக்கோ மருமகனுக்கோ. ஆனால் இந்த மாதிரி தரிகா, சூபி, முரீது என்று சொல்லக்கூடியவர்கள் ஏமாத்துவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசிய ஞானத்தை கொடுத்தார்கள், அதெல்லாம் குர்ஆன்ல எல்லாம் இருக்காது, அதெல்லாம் ஹதீஸ்ல எல்லாம் இருக்காது, அதெல்லாம் மருமகன் வழியாக அலிக்கு வந்து அவற்றிருந்து அவருடைய சீடருக்கு வந்து அவற்றிருந்து அவருடைய சீடருக்கு வந்து ஞானிகள் இருக்கும், அவங்கள்ட்ட நம்ம உறுதிமொழி எடுத்தோம் என்று சொன்னால் அந்த ஞானத்தை கற்று தருவாங்க என்றெல்லாம் ஃப்ராடு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஃப்ராடு அவங்க காலத்தில் உண்டாகிவிட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு பேரை சொல்லி அவங்களுக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து இருப்பதாகவெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. இதை கேட்ட உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக கோவப்பட்டு, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒன்றை எங்களுக்கு சொன்னார்கள் அதை மக்களுக்கு சொன்னார்கள், மக்களுக்கு சொன்னதைத்தான் எங்களுக்கும் சொன்னார்கள், அவர்கள் ஒரு விஷயத்தையும் யாருக்கும் மறைத்தது கிடையாது என்று சொல்லிவிட்டு, ஒரு சந்தர்ப்பத்தில் நான் மாத்திரம் இருக்கும் பொழுது ஒரு 4 செய்தியை சொன்னார்கள், அதை நான் இப்போ அதையும் பொதுவாக்கிடுறேன். என்னிடத்துல சொன்னார்கள், நான் மாத்திரம் அப்போ இருந்தேன், இதுவும் எல்லாருக்கும் உரியதுதான், ஏதோ ரகசிய ஞானம் இருக்கு ரகசிய ஞானம் இருக்கு என்று வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த 4 விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை நான் இப்போது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இதை தவிர நான் வேற ஒன்றையும் தனியாக எதுவும் கேட்டது கிடையாது, நீங்கள் எல்லாம் கேட்டது தான் நானும் கேட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த 4 விஷயம் என்ன? முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், லஅனல்லாஹு மன் லஅன வாலிதைஹி, தாய் தந்தையரை எவன் சபிக்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். ஒரு நாள் நாங்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது, தனியாக இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எனக்கு சொன்னாங்க. இது எனக்கு மட்டும் உள்ளது இல்லை, நான் இப்போ இருந்ததுனால என்கிட்ட சொன்னாங்களே தவிர இது எல்லாருக்கும் உள்ளதுதான். தாய் தந்தையரை யார் சபிக்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன? லஅனல்லாஹு மன் தபஹ லிகைரில்லா, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்காக ஒன்றை அறுத்து பலியிட்டால் அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். நாகூர் ஆண்டவருக்காக இருக்கிறேன், ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப்புக்காக இருக்கிறேன், மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானிக்காக இருக்கிறேன் எல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாம் அறுக்கிறார்கள். இந்த மாதிரி ஒருவன் அறுப்பானையானால் அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். இது ரெண்டாவதாக சொன்ன விஷயம். மூணாவதாக லஅனல்லாஹு மன் ஆவா முஹதிசன், மார்க்கத்தில் இல்லாத பிதஅத்தை யார் உண்டாக்குறானோ அவனுக்கு யார் சப்போர்ட் பண்ணுகிறானோ, அவனுக்கு யார் ஆதரவாக இருக்கிறானோ, அவனுக்கு யார் அடைக்கலம் கொடுக்கிறானோ அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். இவன் மார்க்கத்தில் ஒன்றை உண்டாக்குறான், எதிர்த்து அவனை விரட்டணும், நம்மளும் சேர்ந்துக்கிட்டு முட்டு கொடுத்தோன்னு வைங்க, அவன் மட்டும் சாபத்துக்குரியவன் இல்லை. பிதஅத்தான மார்க்கத்தில் இல்லாத விஷயத்தை யார் உண்டாக்கி அதுக்கு அடைக்கலமும் ஆதரவும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுகிறார்களோ அவங்கள அல்லாஹ் வந்து சபிக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். மூணாவது. நாலாவது சொன்னார்கள், லஅனல்லாஹு மன் கையர மனாரல் அர்லி, பூமியிலே வைக்கப்பட்டிருக்கிற அடையாள சின்னங்களை யார் மாற்றி அமைக்கிறானோ அவனையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? சபிக்கிறான். இப்படி நாலு விஷயத்தை சொல்கிறார்கள். அப்ப இந்த நாலு விஷயம்தான் அல்லாஹ் சபிக்கிறான் என்று சொல்லி என்னிடத்தில் நான் மாத்திரம் இருக்கும் பொழுது சொன்ன விஷயம் என்று சொல்றாங்க. இதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இந்த நாலு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்னைக்கு நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம், மக்களுக்கு அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி அறிவிப்பு பலகைகள் போடுறாங்க, திசை காட்டிகள்லாம் போடுறாங்க. இந்த பக்கம் வந்து திருச்சின்னு போட்டிருப்பானா, நம்ம திருப்பி இப்படி விட்டோன்னு வைங்க, வேற பக்கம் காட்டி விட்டு போனால் அவன் கோயம்புத்தூருக்கு போயிடுவான். திருச்சின்னு நினச்சிக்கிட்டு போகிறான், மாற்றி விடுறது தானே இது. இது சாபத்துக்குரிய வேலை தானே. அப்போ ஒரு அடையாளம் என்று வைத்திருக்கும் பொழுது இந்த தெருவுன்னு ஒரு போர்டை போட்டு வச்சிருந்தான்னு சொன்னால் அந்த தெருவை காட்டுற விதமாக அது அமைந்து இருக்க வேண்டும். அப்படி வைத்ததை திருப்பிக்கிட்டு வேற பக்கம் திருப்பி விட்டீங்கன்னா மக்கள் எத்தனை பேர், நிறைய பேர் அதனால் தடுமாறி போயிடுவான், தப்பான வழிக்கு போயிடுவான். பெரிய ரிஸ்க்கு, பெரிய கஷ்டம் அவனுக்கு, பெரிய டைம் வேஸ்ட் ஆகும், பண விரயமாகும், மன உளைச்சலுக்கு உள்ளாயிருவான். இதான் மாற்றி அமைக்குதல் என்பது. அதே மாதிரி ஒரு ஊருக்கு போகிறதுக்காக அரசாங்கத்தில் அந்த போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க, அதில் கொண்டு போஸ்டர் போட்டு மறைக்கிறது. அப்போ எதுக்கு அதை வைக்கிறான்? ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வழிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி அதை செய்கிறான். அதில் கொண்டு போஸ்டர் ஒட்டலாமா? அதை போய் மறைக்கிற மாதிரி ஏதாவது செய்யலாமா? இதெல்லாம் வந்து அந்த வழிகாட்டுவதற்குரிய அடையாளங்களை மாற்றவே கூடாது. அது பயங்கரமான அல்லாஹ்வுக்கு கோப பார்வை ஏற்படுத்தக்கூடிய பாரதூரமான ஒரு குற்றம் என்று நபிகள் நாயகம் இது ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
இது சர்வசாதாரணமாக செய்கிறாங்க. எல்லா விதமான ஊரை காட்டக்கூடிய போஸ்டர்கள்லையும் கல்வெட்டுலையும் போஸ்டரை ஒட்டி ஒட்டி மறைச்சிருக்கிற காட்சியை பார்ப்பீங்க. நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது எந்த பக்கம் போகிறேன்னு தெரியாது, பார்த்தா இருக்கும், ஒட்டி தான் இருப்பான் அரசாங்கத்தில். அதுக்கு மேலே இவன் வேற ஒன்றை ஒட்டி என்ன செய்வான், அவனுடைய கட்சி கூட்டம், அவனுடைய வேறு விஷயங்கள்லாம் போஸ்டர் போட்டு டிஜிட்டல் பேனர் வச்சு மறைக்கக்கூடிய காட்சியெல்லாம், மைல்கல்ல மறைக்கிறது, இத்தனை கிலோமீட்டரில் இவ்வளோ இருக்குன்னு காட்டினா அது மக்களுக்கு தெரியணுமா இல்லையா, அதில் கொண்டு என்னத்தையா வச்சு மறைக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுக்கு அல்லாஹ் வந்து சபிக்கிறான். அதே மாதிரி பிதத்து செய்கிற விஷயங்களை பிதத்து செய்கிறவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறானே, அவனையும் அல்லாஹ் சபிச்சா அவனை எப்படி சபிப்பான்? பிதத்து செய்கிறவனுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான் என்றால் அப்போ செஞ்சவனை எப்படி இருக்கு, டபுள் சாபம் கிடைக்குமா இல்லையா? அப்போ பிதத்திலிருந்து நம்ம கவனமாக எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும் ரெண்டாவது சொல்கிறாங்க. அதே மாதிரி சர்வசாதாரணமாக தர்காக்களுக்கு நேர்ச்சை பண்ணி கொண்டு அங்கே போய் அறுத்து பலியிடக்கூடியதெல்லாம் ஒரு மார்க்கம் நினைத்து கொண்டு, வணக்கம் என்று, இபாதத்து என்று, நல்ல காரியம் என்று நினைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நாசமாக போ தொலைன்னு அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் சபிச்சா என்ன வருது? நம்ம சபிச்சா அதுக்கு அர்த்தமே கிடையாது. நம்ம சபிச்சா நடக்க போறோமே நல்லாவா? நம்ம சபித்தால் ஒன்றும் நடக்க போறது இல்லை. அல்லாவே நாசமா போன்னு சொன்னா ஆயிருமே. அவன் செய்வதெல்லாம் என்னது? இதை அறாத ஐயா கூழளவு குன்பைய கூன், இதை அறாத செய்யன், எதையாவது அவன் செய்ய நாடுனா ஆகும் ஆயிருமே. தொலைஞ்சு போடான்னு தொலைஞ்சு போயிருவோமே. நாசமா போண்டு அல்லாஹ் சொன்னா நாசமா போயிருவோமே. உருப்படாம போன்னு சொல்லிவிட்டால் உருப்படாம போயிருவோமே. அப்ப அல்லாஹ் சபிக்கிறான் என்றால் கடுமையான விஷயம் அது. இந்த மூணுக்கு முன்னாடி முதல்ல என்ன சொல்றாங்க? லஅனல்லாஹு மன் லஅன வாலிதைஹி, தாய் தந்தையரை யார் சபிக்கிறான், எவ்வளவு அவங்க தொந்தரவு பண்ணாலும் நீ நாசமா போ, உருப்படாம போ. தாயை திட்டக்கூடிய பிள்ளைகளை பார்க்குறோம். சோறும் போட்டுக்கிறான், வீட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆனால் எப்படி கொடுக்குறான்? அதை திட்டிக்கிட்டு சாபம் போட்டுக்கிட்டு அவங்கள சபித்து கொண்டு இந்த மாதிரி பெற்றோரை கவனிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோம். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாருமே என்ன செய்கிறாங்க? தாய் தந்தையருடைய முதுமையான வயசுல அவங்கள சபிக்கிற காட்சியை பார்க்கிறோம். நீங்க சபிச்சா அவர் ஒன்றும் ஆக போறது இல்லை, நாசமா போண்டா. அல்ல உங்களை பார்த்து நாசமா போகணும்னு சொன்னா ஆகி போயிடும். அப்ப நீங்கள் வந்து ஒரு முதியவராக இருக்கிறாரு தாய் தந்தையர் என்பதற்காக சபித்தீர்களே ஆனால் அவர் சார்பாக அல்லாஹ் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறான், நீ நாசமா போன்னு சொல்லி. நீங்க என்ன மாதிரி தாய் தந்தையரை லானத்து பண்ணுகிறீர்களோ, சாபம் விடுகிறீர்களோ, அது மாதிரி அல்லாஹ் சபிக்கிறான் என்றால் இது எவ்வளவு பயங்கரமான பாரதூரமான ஒரு குற்றம் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் பெற்றோர்களை எந்த காரணத்திற்காகவும் சபித்து விடக்கூடாது. நாசமா போ, தொலைஞ்சு போ, உருப்படாம போ, சீக்கிரம் செத்து தொலை என்ற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு தெரியுமில்ல, நீ இப்படி தானே சின்ன பிள்ளையா இருக்கும் இவ்வளவும் பண்ணுன, உன் தாய் தகப்பன் சகிச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. உன் தாய் தகப்பன் இப்போ வந்து வயசான காலத்தில் என்னென்ன செய்கிறார்களோ அதெல்லாம் நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது செஞ்ச.
அதை அவர்கள் கோவப்பட்டு உன்னை தூக்கி தெருவில் குப்பைத்தொட்டில் போடலை. அனைத்தையும் மழை ஜலம் அனைத்தையும் சுமந்து கொண்டார்கள். உன்னுடைய சேட்டையெல்லாம் சுமந்து கொண்டார்கள். உனக்காக அவங்க தூங்காமல் முழித்திருந்தார்கள். உனக்காக வேண்டி அவங்க தங்களுடைய சுகங்களை எல்லாம் தியாகம் செய்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து அவங்க வயசான காலத்தில் இப்படி செய்யலாமா என்று அல்லாவுக்கு கோபம் வர்ற காரணத்தினால தான் தனக்கு அடுத்து வைக்கிறான். அல்லாவுக்கு இணை கற்பிக்காத, தாய் தந்தையரை கவனிச்சுக்க. பெரிய பாவம் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறது, ரெண்டாவது தாய் தந்தையரை தொல்லைப்படுத்துறது. நீ சபிச்சுன்னா நான் சபிப்பேன், நீ பெற்றோரை சபித்தால் நான் உன்னை சபிப்பேன் என்ற அளவுக்கு இந்த மார்க்கத்தில் பெற்றோர்கள் விஷயமாக வலியுறுத்தப்பட்டு, இன்னும் சொல்ல போனா இது கூட நேரடியாக சபிக்கிறதுங்க. நம்முடைய ஒரு செயலின் காரணமாக வேற யாராவது நம்ம பெற்றோரை சபித்தாங்கன்னு வைங்க, அதுவே பெரிய பாவங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமின் அக்பரில் கபாயிரி, பாவங்கள்ல பெரிய பாவம் என்பது என்னவென்று சொன்னால் அன் யஸ்திமர் ரஜுலு வாலிதைஹி, ஒரு மனுஷன் தன்னுடைய தாய் தந்தையை திட்டுவது அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்களுக்கு இது ஆச்சரியம். நமக்குண்டு ஆச்சரியம் இருக்காது, ஏன் நம்ம திட்டிட்டு இருக்கிறோமே. சஹாபாக்கள் யாரும் இப்படி திட்ட மாட்டாங்களா? அப்ப கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அது எப்படி தாய் தந்தை ஒருத்தன் திட்டுவான்? நம்ப முடியல உங்களுக்கு. இந்த காலத்துலன்னா அது சகஜமாக போய் வச்சு தாய் தந்தையரை திட்டுறது. சஹாபாக்கள் காலத்தில் அவங்க தாய் தந்தையரை திட்டுதல் என்ற ஒரு கான்செப்டே கிடையாது. அப்படி இருந்தனால என்ன கேட்குறாங்க, நீங்கள் பெரிய பாவம்னு சொல்றீங்க, எவனாச்சும் தாய் தந்தை திட்டுவானா, இது எப்படி நடக்கும்ன்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திட்ட மாட்டான். அந்த காலத்துக்கு சொல்றாங்க, இந்த காலத்துக்கு திட்டுறீங்க, அந்த காலத்துக்கு சொல்றாங்க திட்ட மாட்டான். ஆனா இவன் எவனோடையா சண்டை வரும் பொழுது அவன் அப்பனை திட்டுவான். உங்களுக்கும் ஒரு ஆளுக்கும் சண்டை வந்தா என்ன செய்வீங்க? அவனை திட்டுறதுக்கு பதிலாக அவன் அப்பனை திட்டுவீங்க, அவன் உங்க அப்பனை திட்டுவான். அப்ப நீங்க திட்டுனா அர்த்தம் எப்படி சொல்றாங்க, நீங்க உங்க தாய் தந்தையரை திட்ட மாட்டீங்க, நீங்க எவனோடையா சண்டை வந்து அவனை திட்டுறதுக்கு பதிலாக அவனை கார்னர் பண்றதுக்கு பதிலாக அவனுடைய அப்பனை இழுத்து நீங்க என்ன செய்வீங்க, சண்டைக்கு போறீங்க. உங்க அப்பனை தெரியாதா, உங்க ஆத்தாவை தெரியாதா? அவன் என்ன செய்வான், உங்க அப்பனை தெரியாதா? முடிஞ்சு போச்சா கதை? ஏன் உங்க அப்பனுக்கு திட்டு வாங்கி கொடுக்குறீங்க? உங்களுக்கும் அவனுக்கும் சண்டை, அவனும் நிறுத்திக்கிற வேண்டியான. உங்க அம்மாவை அவன் அம்மாவை இழுத்தா உங்க அம்மாவை இழுப்பானா இல்லையா? ஒருவனோட சண்டைக்கு போனோம் என்று சொன்னால் அவனுடைய தாய் தந்தையரை இழுத்து பேசக்கூடாது. அவனுடைய தாய் தந்தையரை காரணமாக்கி பேசினீர்களே ஆனால் அவன் உங்கள் தாய் தந்தையரை ஏசினால், அவங்க கேவலப்படுத்தினால் அது காரணம் நீங்களே உங்கள் தாய் தந்தையரை திட்டினீர்கள். அப்ப பெரும்பாவம் ஆயிடுது. நம்ம எவனோட போய் சண்டை பிடிச்சதுனால நம்ம தாய் தந்தையரை அவன் திட்டி விட்டான் என்று சொன்னால் நம்ம என்னவாயிரும், பெரிய பாவம் செய்தவர்கள் ஆயிரும். அப்ப நேரடியாக நம்மளே திட்டுறது எப்படிப்பட்டதுன்னு பார்த்துக்கிறோங்க. எவனுடைய நம்ம சண்டை போட்டு அதன் காரணமாக அவன் நம்முடைய பெற்றோர்களை திட்டி விட்டான் என்று சொன்னால் அந்த பாவம் உங்களுக்கு சேரும். நீங்க திட்டினது அர்த்தம், நீங்க பெரும்பாவம் செஞ்சது அர்த்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் பெற்றோர்களுக்கு மார்க்கத்தில் கொடுத்திருக்கிற இடம் என்ன?
எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரியாதை நம்ம என்ன செய்யணும்? இந்த மார்க்கத்தில் இருப்பதாக இருந்தால் அவன் விரும்பினபடி இருந்தால் தான் இல்லை ஏற்றுக்குறோம். அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் அந்த மார்க்கத்தில் இருக்க முடியாது. அவன் எதை வெறுக்கிறான்னு நீங்கள் என்ன செய்யணும்? அதை வெறுத்து விட வேண்டும். அவன் தடை செய்து விட்டு முற்றாக முழுமையாக விலகி கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மேட்ரு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெற்றோர்களை கவனிக்கிறதுனால எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல அவர்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும் என்பதையும் பல சம்பவங்கள் மூலமாக சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹாரிசா பின் நுஅமான் என்று ஒரு சஹாபி இருந்தார். நுஅமானுடைய மகன் ஹாரிசா. இவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கும்போது இறந்து போய்விட்டார். நல்ல மனிதர், சஹாபி இறந்து போய்விட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்கன்னு கேட்டால், நான் ஒரு நாள் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி பார்க்கிறேன். அப்போ அங்கே ஹாரிசா பின் நுஅமானும் இருக்கிறார். சொர்க்கத்தில் நான் வந்து இருக்கிறேன், அங்கே ஹாரிசா பின் நுஅமான் என்பவரும் அங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு, இவர் ஏன் அங்கே இருக்கிறார் தெரியுமா? கான அபர்ரன் நாசிபி உம்மிஹி, இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள்லையே தாய்க்கு ரொம்ப உபகாரம் செய்த முதலிடத்தில் அவர் தான் இருந்தார். தாய்க்கு முதலிடத்தில் உபகாரம் செய்யக்கூடியவராக இருந்ததுனால அவர் வந்து சொர்க்கத்தில் நான் பார்க்குறேன், கதாலிக்கல் பிர்ரு கதாலிக்கல் பிர்ரு என்று 3 தடவை சொல்றாங்க. நன்மண்டை இப்படி செய்யணும், தாய் தந்தையரை கவனிக்கிறதுனா இவர் மாதிரி செய்யணும். அவர் எப்போ பார்த்தாலும் தாயை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அவருடைய வணக்க வழிபாடு இல்லாத எந்த நேரமாக இருந்தாலும் தாயோட உட்கார்ந்து சோறு போடுறதெல்லாம் கவனிக்கிறது. கவனிக்கிறது என்றால் எவ்வளவுக்கு நேரம் ஒதுக்க முடியுமோ அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து கையமைக்க விடுறது, காலமைக்க விடுறது என்கிற அளவுக்கு, இப்படி தாயுடைய மனம் குளிர்ற அளவுக்கு நம்முடைய கடமையான காரியங்கள் போக மற்ற நேரத்தை பயன்படுத்தி கொண்டு கவனிப்புன்னு அப்படி கவனிச்சிருக்கிறார். தாயை வந்து அந்த மாதிரி கவனித்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இந்த ஹாரிசா வந்து தாயை வந்து அவ்வளோ அற்புதமாக கவனித்தார். கவனித்தல் என்றால் அப்படித்தான் கவனிக்கணும், அவரை மாதிரி தான் கவனிக்கணும் என்பதற்கு முன்மாதிரியாக இருந்தார். அதனால நான் அவரை சொர்க்கத்தில் பார்த்தேன். அப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போவதற்கு தாய் தந்தையரை எந்த மாதிரி நம்ம கவனிக்கிறோமோ அதுக்கு தகுந்தவாறு என்ன செய்கிறது கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள் என்று நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்கள ஏற்று அவங்கள பார்த்து ஈமான் கொண்டவர்களை சஹாபாக்கள் என்று விளங்கியிருக்கிறோம். சஹாபாக்களுக்கு அடுத்தவர்கள் யாரு? சஹாபாக்களை யாரெல்லாம் பார்த்தார்களோ அவங்கள தாபியின்கள் என்று நம்ம விளங்கியிருக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த தாபியின்கள்லையே மிக சிறந்தவர் யாரு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாபியின்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் இருக்க அதுல ஒருத்தர் வருவார்.
அவர் தான் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தில் சிறந்தவர். அவர் பிறக்க கூட இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது முன்னறிவிப்பாக சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு பிறகு தோன்றக்கூடிய சமூகத்தில் ஒருவர் வருவார், அவருடைய பெயர் உவைஸ், உவைசுல் கரணின்னு சொல்கிறாங்க இல்லையா, உவைஸ் என்பது அவருடைய பெயர். அவர் வந்து குஷ்டநோகியா, வெண்குஷ்ட நோயாளியாக இருந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்த உடனே அவருடைய வெண்குஷ்டம் குணமாகிவிடும். தொப்புள்ள மாத்திரம் அந்த வெள்ளை அடையாளம் அவருக்கு இருந்து கொண்டிருக்கும். அடையாளத்தோடு சொல்றாங்க. வெண்குஷ்டம்னா வெண்புள்ளிங்கிறாங்க. இப்ப குஷ்டம் இல்லைங்கிறாங்க, வெண்புள்ளின்னு சொல்றாங்க. வெள்ளை வெள்ளையா இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த தொப்புள்ள மாத்திரம் அவருக்கு இருக்கும். இவர் தான் அடையாளத்தையும் காட்டி இந்த மாதிரி ஒரு ஆளை பார்ப்பீங்க, அவரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுமாறு அவர்கிட்ட கேளுங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவர்னு சொல்றாங்க. பாவ மன்னிப்பு தேடுமாறு என்ன செய்யுங்க, நீங்க கேளுங்க, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவாயாக என்று எனக்காக கேளுங்கன்னு அவர்கிட்ட சொல்லணுமா. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு வந்து நெருக்கமானவராக இருந்தார். அதுக்கு காரணம் என்ன? கான அபர்ர பி உம்மிஹி, அவர் தாயை அப்படி கவனிக்கக்கூடியவராக இருப்பார். பின்னாடி வரக்கூடிய ஒரு ஜெனரேஷன்ல ஒருவர் சிறந்தவர் என்பதற்கு சர்டிபிகேட் கொடுக்கும் பொழுது என்ன அப்படி பெரிய தியாகம் பண்ணிவிட்டாரு? எல்லாரும் தான் தாயை கவனிப்பாங்க. கவனித்தலுக்கு மார்க் வித்தியாசம் இருக்கா இல்லையா? எத்தனை பேர் தாயை கவனித்தாலும் சோறு கொடுக்கறது மாத்திரம் கவனிப்பு இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கம் நுணுக்கமாக அவர்களை மகிழ்ச்சியாக வைக்கணும், மகிழ்ச்சியாக வைக்கணும் என்று அதிலேயே கவனம் செலுத்தி கொண்டு அதையே ஒரு தவம் மாதிரி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு மார்க் கூட கிடைக்குமா இல்லையா? இந்த காரணத்தை சொல்லி அவர் சிறந்த அடியார், அவரை நீங்கள் காண உமர் ரலியல்லாஹு காலத்தில் அவர் பார்க்குறாங்க. அந்த அந்த யமன்லேருந்து ஒரு கூட்டம் வந்தவுடனே உங்களில் ஓய்ஸ்ன்னு யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டு அவர் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை காண நேர்ந்தால் உங்களை துவா செய்யுமாறு கேட்க சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? ஒரு மனிதன் தாயை தந்தையை நல்லபடியாக கவனித்துக் கொள்வானேயானால் அவன் அல்லாஹ்வுடைய துவாவுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரியவனாக மாறுகிறான். மற்றவர்கள் துவா அங்கீகரிக்கப்படுவதை விட இந்த மாதிரி ஒருவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எல்லாரும் துவா எல்லாம் ஏற்றுக்கிடுவான், அதுலேயும் மார்க் தரம் இருக்கா இல்லையா? இவர் மாதிரி ஆட்கள்கிட்ட உமர் எவ்வளோ பெரிய சஹாபி, இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய இந்த உம்மத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி, அவர் போய் கேட்கிறாரு, எனக்கு நீங்க துவா செய்யுங்க. அவர் ரசூல்லா பார்க்காத சஹாபி கூட்டத்தில் சேராத தாபியின்கள் உள்ளவராக இருந்தும் அவர்கிட்ட துவா செய்ய சொல்றாங்க. இவர் செஞ்ச சாதனை என்ன? பது ரூஹத்தில் கலந்து கொண்டாரா? பெரிய தியாகம் பண்ணாரா? சொத்து சுகத்தெல்லாம் இழந்தாரா? அப்படியா என்னமாவது வரலாறு இருக்கா? ஒன்றும் அவர் பண்ணதில்லை. எல்லா மனிதன் சராசரி மனிதர் செய்யக்கூடிய காரியங்களைத்தான் வணக்கத்தான் செய்திருக்கிறார். கூடுதல் அவருக்கு என்ன தகுதி?
தாயை அப்படி கவனித்துக் கொள்வார். தாயை கவனிப்பதில் முதல் இடத்தில் அவர் தான் நிற்பார். யார் தாயை கவனிப்பதில் முதலிடத்தில் இருக்கிறாரோ அவர் ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தில் சிறந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நம்முடைய தரத்தை உயர்த்தக்கூடிய துவாக்கள்லாம் அங்கீகரிக்கப்படுறோம். அதுக்கு மேலே என்ன இருக்கு? நம்ம அல்லாட்ட எத்தனை விஷயங்களை கேட்குறோம். இவன் அம்மாவை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு பாப்பாவை தொந்தரவு பண்ணிவிட்டு யா அல்லாஹ் அதை கூட நல்லா கொடுப்பானா? அப்ப நீ தாய் தந்தையரை ஒழுங்காக கவனிக்காம நீ கையேந்திர அவன் எப்படி தருவான்? நீ பெத்த தாய்க்கு நீ செய்ய வேண்டிய கடமையை உனக்கு ஒழுங்கா செய்யல, நான் ஏன்டா உனக்கு தரணும்? அப்ப நீ செய்யற கடமையை ஒழுங்கா செஞ்சாதான் அல்லாஹ்விடத்துல துவாக்கள் கூட அங்கீகரிக்கப்படும். இதெல்லாம் சுயநலம் அதில் இருக்கிறது. நம்ம தாய் தந்தையரை கவனித்துக் கொண்டோமேயானால் நம்முடைய சுயநலம் அதில் அடங்கி இருக்கிற நம்ம நல்லா இருப்போம், நம்முடைய கோரிக்கையில் அல்லாஹ் வந்து நிறைவேற்றுவான் என்பதை பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஹாரிசாவுடைய வரலாறுல இருந்து அது சொர்க்கத்துக்குரிய ஒரு செயலாக அது மாறுகிறது என்று தெரிகிறது. உய்சுல் கர்ணி என்பவருடைய அந்த முன்னறிவிப்பில் இருந்தும் அது நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்குன்னு தெரிகிறது. நீங்கள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு சொல்லி காட்டுற சம்பவம் இருக்கிறது. 3 பேர் இந்த குகையில் மாட்டிக்கொள்வார்கள். 3 பேர் போய் கொண்டிருப்பார்கள் பிரயாணம் பண்ணி. முந்தின சமுதாயத்தில் இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. முந்தைய சமுதாயத்தில் 3 பேர் பயணப்பட்டு போய் கொண்டிருந்தார்கள். அப்போ திடீரென்று மழை பெய்தது. மழைக்காக வேண்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை குகையில் போய் என்ன செஞ்சாங்க, ஒதுங்கினார்கள். மழை விட்டவுடனே வெளியே வரலாம் என்று. உள்ளே போன உடனே ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த குகையுடைய வாசல்ல உட்கார்ந்து அடைத்து விட்டது. 3 பேரும் சேர்ந்து தள்ளினாலும் அதை தள்ள முடியாது, அந்த மாதிரி மாட்டிக்கொண்டார்கள். அப்ப சத்தம் போட்டாலும் யாருக்கு விளங்காது, மக்கள் நடமாட்டமே இல்லை. அப்ப உள்ள அடங்கிட்டா என்ன ஆயிரமோ முடிஞ்சு வச்சுக்கத, அங்கே சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கிடந்து சாக வேண்டியதான் என்கிற அளவுக்கு அவர்கள் வந்த பிறகு 3 பேரும் கூடி ஆலோசனை செய்கிறாங்க. நம்ம அல்லாட்ட துவா செய்வோம், அல்லாஹ் நினைச்சா காப்பாற்றுவான், இந்த கல்லை நமக்கு பெரட்ட முடியாது, ஆனால் அல்லாஹ் நினைத்தான் என்று சொன்னால் இதிலிருந்து நம்மளை காப்பாற்றுவான். நம்ம எதை முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதிலிருந்து காப்பாற்றுவான். நம்ம என்ன செய்வோம், நம்ம வாழ்க்கையில் செஞ்ச சில நல்லறங்கள் இருக்கும் இல்லையா, அதை சொல்லி யா அல்லாஹ் உனக்காக நான் இந்த நல்ல காரியம் செஞ்சேன், இதுக்காக வேண்டியாவது எங்களை காப்பாற்று என்று கேட்போம். அவன் அவனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்த நல்ல காரியம் நம்ம செஞ்சிருப்போம். நம்ம வாழ்நாளில் எத்தனையோ காரியங்கள் செஞ்சிருப்போம். அதில் ஒரு காரியமோ 2 காரியமோ ஒரு 10 காரியமோ ரொம்ப இஹ்லாஸாக செஞ்சதாக இருக்கும், ரொம்ப தூய்மையான எண்ணத்தோடு செஞ்சதாக இருக்கும். எந்த விதமான உலக நோக்கத்துக்கு இல்லாமல் அல்லாவுக்குண்டே செஞ்ச காரியம் ஒன்னோ ரெண்டோ எந்த மனிதன் வாழ்க்கையிலும் என்ன செய்யாது, இல்லாமல் இருக்காது. அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம நினைத்து பார்த்து கேட்போம் அப்படின்னு ஒருத்தர் என்ன செய்கிறாரு, யாரெல்லாம் என்கிட்ட ஒருத்தர் வேலை செஞ்சார், கூலி வாங்காம போயிட்டாரு, நான் தேடி தேடி பார்த்தேன் வரல, அந்த கூலியை வைத்து நான் என்ன செஞ்சேன், ஒரு ஆடை வாங்கி விட்டேன், அது பல ஆடாக மாறுனுச்சு, அப்புறம் மாட்டு பண்ணையா போச்சு, ஆட்டு பண்ணையா போச்சு, பெரிய லெவலுக்கு அது வளர்ந்து போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஆள் வந்தார், என் கூலியை தாண்டி கேட்டார்.
கூலியை மட்டும் கொடுத்தாலே வாங்கிட்டு போயிருப்பார், சண்டைக்கெல்லாம் வந்திருக்க மாட்டார். இது அவருக்கு தெரியாது. அவர் கேட்டது என்ன கூலி அது கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் நான் என்ன செஞ்சேன், இது அவருடைய காசுலாம் நம்ம வாங்கணும், இது அவருக்காக வளர்த்து வந்த உடனே கொடுத்துருவோம்னு நினைச்சான வாங்கணும், இது அவருக்கு தெரியாட்டன் அல்லாவுக்கு தெரியுமே என்பதற்காக வேண்டி இந்த ஆடு மாடு எல்லாம் உனக்குரியதான் என்று நான் சொன்னேன். அந்த ஆள் என்ன சொன்னாரு, ஏப்பா கேலி பண்ற, கேலி தான் நினைப்பாங்க, கூலியத்தான் 100 ரூபா கூலியை தாண்டு கேட்டா இந்த அம்புட்டையும் எடுத்துட்டு போண்டா, என்னை கிண்டல் பண்ணாதப்பா, நான் ஒரு ஏழை தொழிலாளி, எனக்குரிய கூலியை கூடிய என்று அவர் சொன்னாரு. இல்லப்பா இதெல்லாம் உனக்குரியதான் என்று விவரமா சொல்லி அந்த காசு பணம் ஆடு மாட்டில் எனக்கு எந்த ஒரு பற்றும் இல்லாம இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு காரணத்திற்காக நான் மனசில் என்ன எண்ணத்தில் அந்த ஆடு மாடுகளை வாங்கினேனோ அந்த எண்ணத்துக்கு தகுந்தவாறு கொடுத்துட்டேன். இது யாருக்கும் தெரியாது, எந்த மனுஷனுக்கு பயந்துக்கிட்டு நான் கொடுக்கவில்லை. அவர் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இதெல்லாம் வாங்க இயலாது, கொடுத்த 100 ரூபா கொடுன்னு தான் சொல்லுவானே தவிர இந்த ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் கொடுன்னு எவனும் சொல்ல மாட்டான். நான் இதை செய்வது யாரெல்லாம் உனக்காகத்தான் செய்தேன் என்று நீ கருதினால் இதிலிருந்து எங்களை காப்பாத்துங்கிறாரு. அந்த பாறை அப்படி கொஞ்சம் விலகி வழிபடுகிறது, ஏதோ வெளிச்சமும் காத்து வருது, வெளியே ஆளுக்கு வர முடியாது. ரெண்டாவது ஆள் என்ன செய்கிறாரு, யாரெல்லாம் எனக்கு ஒரு என் சொந்தக்கார ஒரு பெண்ணு இருந்துச்சு, ரொம்ப அழகான பெண்ணு, ரொம்ப நான் அவளை நேசித்தேன், அவளை தவறான வழியில் நான் வந்து அடைய நினைக்கும் பொழுது அல்லாஹ் பயந்து கண்ட அந்த அம்மா அந்த பொண்ணு சொன்னிச்சு, உடனே நான் விலகி கொண்டேன். நான் அந்த நேரத்தில் நினைத்திருந்தால் தவறாக நடந்திருக்க முடியும், யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அல்லாஹ் பயந்துக்குங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் எல்லா வாய்ப்பும் இருந்தும் கூட நான் அந்த தப்பு செய்யலை, இதை நான் உனக்காக செஞ்சிருந்தால் என்னை காப்பாற்றணும்னு அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விலகிறது. மூணாவது ஆள் என்ன செய்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு வயதான தாய் இருந்தாங்க, நான் உங்களை ரொம்ப கவனித்தேன், அவங்க சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன், அவங்க சாப்பிடாம என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன். ஒரு நாள் நான் வர தாமதமாகி விட்டது, பெற்றோர் தூங்கி விட்டார்கள், அவ விடிய விடிய முழிச்சு கொண்டிருந்து அவங்க சாப்பிட்ற வரைக்கும் எழுந்திருக்கிற வரைக்கும் காத்திருந்து அதுக்கு பிறகு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கு பிறகுதான் நானும் பிள்ளைகளும் சாப்பிட்டோம். இந்த மாதிரி நான் என் பெற்றோர்களை நான் கவனித்திருக்கிறேன், இது அவங்களுக்கு பயந்து கொண்டு நான் செய்யலை, அவங்களுக்கு இயலாத ஆளுக்கு அவங்க என்னை ஒன்றும் பண்ணவளா முடியாது, உனக்காக தான் செஞ்சேன் என்று சொன்ன உடனே இது உனக்காக செய்திருந்தால் எங்களை காப்பாத்துங்கிறாரு. குகை முழுசா விலகிடுச்சு. மூணு பேரும் சந்தோஷமா வெளியே போனார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதன் வந்து அவனுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த மூணு காரணத்தில் தெரிகிறது. அதுல ஒரு காரணம் எது? தாய் தந்தையரை சரியான முறையில் தள்ளாத வயசுல ஒருவன் கவனித்துக் கொள்வானேயானால் அவனுக்கு இந்த உலகத்தில் நெருக்கடியான நேரத்தில் துவா செய்யும் போது அல்லாஹ் ஏற்றுக்கிடுவான், நெருக்கடியிலிருந்து அவனை மீட்பான், அல்லாஹ் உதவி செய்வான். அப்ப இந்த உலகத்தில் நன்மை கிடைக்கிறது. பெற்றோர்களை கவனிப்பதில் இன்னும் நிறைய பிரச்சனை விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.
திருக்குரான் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன்.
வெளிவந்துவிட்டது
அனைவருக்கும் புரியும் எளிய நடை.
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன், நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
Phone 65690810.